அவருடைய சகோதரர்கள் காசி துரை போன்ற அன்பர்கள் எல்லாம் சண்முகம் போன்ற அன்பர்கள் எல்லாம் இந்த நிகழ்ச்சியை மிக அற்புதமாக ஒரு தவ வாழ்க்கை இந்த தவம் வந்து யாருக்கும் கிடைக்காது உயிரோடு இருக்கும் போது நாம் எல்லாம் சிந்திக்கணும் சிந்திச்சாதான் நமக்கு இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை இறைவன் ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த கைலாயத்துக்கு இன்றைய தினம் பயணம் செய்திருக்கக்கூடிய அம்மையாரோர்கள் நாம எல்லாம் இப்படி ஒரு தவ வாழ்க்கையை நமக்கு சுட்டி காட்டி சென்றிருக்கிறார் என்றால் அவர்கள் முப்பிறவியிலே செய்த தவ பயன்தான் இதுக்கு காரணம் அந்த தவத்தின் பயனாக நாம் இன்றைய தினம் நம்மைப் பற்றியும் சாபனத்துல வரும் இறைவனைப் பற்றியும் நாம் இறைவனை அடைய முடியாதபடிக்கு இருக்கக்கூடிய தடைகளையும் ஒரு சில நேரம் இந்த இடத்திலே நாம் சிந்திக்க இருக்கின்றோம் என்று கூறிக்கொண்டு இப்ரதி நிகிழ்ச்சியை தூங்கின்றோம். முதலாவதாக இந்த இடத்திலே பொதுவா முதல் திருமுறையில் இருந்து தான் ஆரம்பிக்கிறேன் இன்றைய தினம் நாம இந்த அம்மையார் முத்திக்கு செல்ல வேண்டும் வரக்கூடாது இந்த பிறவி துன்பமான பிறவி நல்ல அனுபவித்து இன்பத்தோடு இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் போய் இது சொன்னீங்கன்னா இதையெல்லாம் சொல்ல வேண்டாரு நான் என்ன கெட்டு போயிட்டேன் நான் நல்லா தானே இருக்கிறேன் இத போய் துன்பம்னு சொல்லிட்டு இருக்காரு அவருக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை அப்படின்னு ஆனா அவரையே ஒரு கல்யாணம் ஆகி குழந்தை எல்லாம் வந்து ஒரு நோயாளி இருக்க நேரத்துல ஐயா இந்த வாழ்க்கை எப்படி இருக்கேன்னா ஐயா நரகமா இருக்குங்க ஐயா என்னால தாங்க முடியல அப்படின்னு சொல்லுவாரு

நல்லபடியா வாழ்வதற்கு காரணம் யாருன்னா அப்பா அம்மா இந்த உலகத்துல நாம எல்லாம் வந்து பிறப்பதற்கு காரணம் நம்முடைய அப்பா அம்மா தான் அப்பா அம்மா இல்லைன்னா வர முடியாது முருக பெருமான் எப்படி வந்தாரு அப்பா அம்மாவுடைய இருந்து வந்தாரு இல்ல சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில் வந்தாரு அவர் அக்னி ரூபத்திலிருந்து வெளியில வந்தார் நாமெல்லாம் இறைவனுடைய துணையோட இன்னாருடைய அம்மாவுக்கும் இன்னாருடைய அப்பாவுக்கும் இவரு பிள்ளையா பிறக்கணும் அப்படின்றது இறைவன் தீர்மானம் பண்ணி நாமெல்லாம் பிறக்கிறோம் கிடையாது தீர்மானம் பண்றான் அப்ப நாம இந்த பிறவியில பிறவியில இந்த நாம ஆணாவோ பெண்ணாவோ மனிதர்களாகவோ நாம பிறக்கணும்னா பெரும் தவம் செய்திருந்தா தான் இறைவன் இந்த பிறவிய கொடுப்பான் இல்லன்னா எறும்பு நாய் இந்த மாதிரி ஐந்தரும் விலங்குகளாகவும் பிறக்க வைக்கலாம் இல்ல மரம் செடி கொடி இதுவும் உயிர் தான் அதுவாகவும் பிறக்க வைக்கலாம் இந்த பிறவி என்றது நம்ம கையில இல்ல இறைவனுடைய கையில இருக்கு அப்படி அந்த இறைவனுடைய கையில இருக்கக்கூடிய பிறவி நமக்கு நல்ல பிறவியா உயர்ந்த குளத்திலையும் தாழ்ந்த குளத்திலையும் இப்படி எல்லாம் நமக்கு அமைய வேண்டும் என்று சொன்னா அதுக்கு நாம இறைவனை உறுதியாக இந்த பிறவியிலே பற்றி கொள்ள வேண்டும் அப்படி இந்த பிறவியிலே உறுதியாக இறைவனை நம்பி வாழ்ந்த இந்த இல்லத்திலே வாழ்ந்த அம்மையாரவர்கள் சம்பத் அம்மையாரவர்கள் அவருடைய வாரிசுகளாக இருக்கக்கூடிய காசி முதலிய துரைராஜ் சண்முகம் போன்றவர்கள் எல்லாம் அந்த அம்மையாருக்கு பின்னாடி தவம் செய்யக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் இதெல்லாம் நான் நினைச்சு பார்க்கணும் இன்னைக்கு எத்தனையோ வீடுகள்ல இப்படி போன்ற காரியங்கள்லாம் நடந்து கொண்டுதான் இருக்குது ஆனா எல்லா வீட்டிலயும் இப்படிப்பட்ட ஒரு சிந்தனைக்கான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி ரொம்ப வருத்தப்படணும் யாரும் கூடாது மற்ற மதத்தவர்கள் எல்லாம் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுக்கு ஜெப கூட்டம் வைப்பாங்க ஆனா நாமெல்லாம் எந்த கூட்டமும் வைக்கிறது இல்லை சாப்பாட்டுக்கு மட்டும் வேணா கூட்டம் வைப்போம் ஆனா மற்ற மதத்தவர்கள் எல்லாம் அந்த இறைவனை உறுதியாக பற்ற வேண்டும் என்பதற்காகவும் அந்த இறைவனோடு ஒன்றரை கலந்திருக்க வேண்டும் என்பதற்காகவும் இப்படிப்பட்ட செய்திகளை எல்லாம் அவங்க வந்து செய்யறாங்க ஆனா நம்ம மதத்துல நாம யாரும் அத மதிக்கிறதே கிடையாது ஆனா இன்னைக்கு அம்மையாருடைய அந்த பெரும் தவம் நம்ம எல்லாம் இன்றைக்கு சிந்திக்க வைத்திருக்கிறது இப்படிப்பட்ட முதலாவதாக இந்த பிறவி துன்பத்திலிருந்து நீங்க வேண்டும் அதுக்கு ஒரே வழி இறைவனுடைய கருணை நமக்கு கிடைக்கும் அப்ப எப்படி அந்த கருணை நமக்கு கிடைக்கும் அப்படின்னா இப்படிப்பட்ட அருளாளர்களுடைய வாக்கிலிருந்து வந்த அந்த பாடல்களை எல்லாம் பாடுகின்ற பொழுது நமக்கு இறைவனுடைய அந்த கருணை அப்படிப்பட்ட பாடல்களை பாடும்பொழுது நம்ம மனசு ஒன்றணும் எங்க ஒன்றுது உடனே நமக்கு எத்தனையோ அந்த எல்லாம் இந்த அலை வந்து தாக்குது பாருங்க அந்த மாதிரி மனத்தை வந்து தாக்கி அதை உடைச்சி சின்ன பின்னமாக்கி நாம இறைவனுடத்திலே சேராதபடிக்கு செய்வதுதான் இந்த மனத்தினுடைய அறியாமையினுடைய பணி இருந்தாலும் நம்மளால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு இறைவனை நினைந்து இந்த பிறவி துன்பத்தை நான் நீக்கிக் கொண்டு மீண்டும் இறைவனுடைய பேரின்ப வீட்டிலே அது என்ன சார் பேரின்ப வீடு இப்படி இருக்குமா மூணு வேலை சோறு கிடைக்குமா நல்ல துணிமணி கிடைக்குமா பேங்க் பேலன்ஸ் கிடைக்குமா இப்படி இல்ல நீங்க கேட்க இதெல்லாம் இல்லாத இடம் தான் இறைவனுடைய இடம் அங்க எதுக்குமே பஞ்சம் கிடையாது நமக்கு இந்த உடம்பே கிடையாதுன்னா இந்த உடம்பு இருந்தாதுன்னா பசிக்கும் மூணு வேல பசி இல்லாத உடம்பு கொடுப்பார் பசி இல்லாத ஆனந்தமான ஒரு நிலையில சாமி எப்பயுமே வச்சிருப்பார் அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நாம உயரணும் அப்படின்றதுக்காக இந்த இதெல்லாம் நாம ஒரு அற்புதமான பாடல்களை எல்லாம் பாடி இறைவனுடைய அருளை பெறுவோம் Amen. Why?